ஏமா, தியாகராஜ எஸ்டேட்டுக்கு தானே வழி?
எந்த எஸ்டேட்டுக்கும் குறுக்கு வழிதாங்க, ஆனா ரோடு சரிஞ்சு போச்சு.
பின்ன எப்படி போறது?
வந்த வழியே இருபது மைல் பின்னாடி போய் பெரிய ரோட்டை பிடிக்கணும்னு சொல்லுடி.
பெரிய ரோட பிடிச்சிட்டா
இன்னொரு பதினஞ்சு மைல் கிழக்கால சுத்தி வரணும்னு சொல்லுடி.
அம்மாடி, அவ்வளவு தூரம் என்னால சுத்த முடியாது. இத கார்லயே தாண்டா.
எஸ்டேட்டுக்கு போக முடியாது, பள்ளத்துல விழுந்து பரலோகத்துக்கு தான் போக முடியும்.
அடி சக்க, பரலோகத்துக்கு அனுப்புற புண்ணியவதி எங்க உன் மூஞ்ச காட்டு.
நான் சொல்லலைங்க, இவதான் சொன்னா.
வாவ், கை கடக்கமா கச்சிதமா தான் இருக்கா.
வாங்கடி போலாம்.
இருங்க இருங்க, நான் பண்ண போற சர்க்கஸ பாத்துட்டு போங்க.
ஆமா, இவர் பெரிய அனுமாரு, லங்கையை தாண்ட போறார்.
தான் அப்புறம் புரியும், நான் லங்கையை தாண்டற ஹனுமாரா இல்ல உன்னை கார்ல தூக்கிட்டு போற ஹாம்பள சிங்கமான்னு.
ஐயோ, நில்லுங்க.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
யார் நீங்க?
நான் சந்துரு, பிகாம்.
யாரா இருந்தா எனக்கு என்ன, தள்ளி நில்லுங்க. நீங்க எடுக்கடி முள்ள.
ஐ, கிட்ட வந்தீங்க தொலைச்சிருவேன். முள்ள சரியா எடுக்கலனா தனமாயி செப்டிக் ஆகி மேல மேல போய் கடைசியில உயிரே போயிடும். எவ்வளவு பெரிய படி படிச்சுட்டு வந்திருக்கேன், விளையாடுறீங்களா? தலை உட்காரு, கலை நீட்டு.
உயிர் போயிடுமா மேடி? அப்ப நீங்களே எடுங்க. என்னங்க சுத்தமா உட்கார்ந்துட்டீங்க? மணிக்கணக்கா முள்ள எடுக்க போறீங்களா?
இது எவ்வளவு பெரிய சமாச்சாரம், முள்ளாச்சே முள்ளு.
போச்சு போச்சு, எல்லாம் போச்சு போச்சு.
முள்ளு முள்ளு மேஸ்திரி.
தம்பி, இதெல்லாம் ஒண்ணுத்துக்கும் உதவாது. நீங்க முழுசா மெட்ராஸ் போய் சேர மாட்டீங்க.
என்ன மேஸ்திரி?
என்ன மேஸ்திரியா? இந்த மாதிரி ஜாதிக்கார பொண்ணோட கையை பிடிக்கிறீங்க, காலை பிடிக்கிறீங்க.
அது இல்ல மேஸ்திரி, பாவம் அந்த பொண்ணு கால்ல முள்ளு குத்திருச்சு எடுத்தேன்.
நீங்க ஏன் அந்த முள்ள எடுக்கிறீங்கன்னு கேக்குறேன். தம்பி, இந்த மாதிரி ஜாதிக்கார பொண்ணோட கால்ல முள்ளு குத்திச்சுன்னு வைங்க, வெளியூர்காரங்க நாம தொட்டு எடுக்க கூடாது, கொண்டுகிட்டே போகணும்னு விட்டுற வேண்டியதுதான். ஏன்னா சட்டம் அப்படி.
என்ன மேஸ்திரி?
என்ன மேஸ்திரி? வெங்காய மேஸ்திரி. தம்பி, இந்த ஊர் கட்டுப்பாட்டை பத்தி உங்களுக்கு தெரியாது. அம்மா இருங்க இருங்க. அதாவது இந்த ஊர் ஜாதிக்கார பொண்ணு மனசுடைஞ்சு ஆத்துல குதிச்சு தற்கொலை பண்ணிக்குதுன்னு வைங்க. ஐயோ இருங்க தம்பி. அம்மா, வெளியூர்காரங்க நாம அந்த பொண்ணை தொட்டு தூக்க கூடாது, ஆத்தோட போட்டுன்னு விட்டுற வேண்டியதான். ஐயோ அப்பாடி. ஏன்னா ரெண்டாவது சட்டம் குடி.
என்ன இது அக்கிரமமா இருக்க?
அக்கிரமமா? ஏழரத்தத்துல பேசுறீங்க தம்பி. பயங்கரமான கதை ஒண்ணு.
ஞாபகப்படுத்தி சொல்லு.
தம்பி தம்பி கதை ஞாபகத்துக்கு வந்துருச்சு. இந்த மாதிரியான ஜாதிக்கார பொண்ணு பேரு ஜானகி. அந்த பொண்ணு கிட்ட வெளியூர்கார பழ பழக ஆரம்பிச்சான். அவ்வளவுதான். அடுத்த நாள் ஒரு காலை வெட்டி விட்டானுங்க. பாவம் அந்த பையன் இப்ப விந்தி விந்தி நடக்கிறான். ஏன் தம்பி தெரியாம தான் கேக்குறேன், உங்களுக்கு அந்த விந்தல் தேவையா?
இந்த கட்டுக்கதைய என்ன நம்ப சொல்றீங்களா?
கட்டு கதையா? நான் சொல்றது கட்டு. தம்பி, நான் சொன்னேனே, பாவம் அந்த ஆள் இவர்தான்.
மேஸ்திரி, இந்த துப்பாக்கியை வாங்க எனக்கு இவ்வளவு நாளாச்சு.
மேஸ்திரி, நீ சொல்றது நிஜம்தான்?
பாத்தியா மச்சான், ஆத்துக்கு தண்ணி கொண்டு வரேன்னு போய் இதுக்கு போடுற ஆட்டமும் பொம்மாளமும்.
டேய், டேய், என் தங்கச்சி அப்படி இல்லடா, அது தங்கண்டா.
ஏய் நித்தி, எப்படி வர? வேலையெல்லாம் முடிச்சிட்டு சீக்கிரமா வந்துடுறேன்.
அவளை ஏண்டி கூப்பிடுறீங்க வேலை வெட்டி இல்லாம?
உனக்கே அதெல்லாம்.
எங்கம்மா நித்தி?
தாயா ஆட கூப்பிடுறாங்க அண்ணே, எனக்கும் பொழுது போக வேணாமா?
ஆமா, வயசு பொண்ணுங்க, அதுகளுக்கும் பொழுது போகணும்ல. டேய் வாஞ்சி, சுக்கு காப்பி சாப்பிடுறியா?
இப்பதான் மச்சான் வீட்டுல குடிச்சிட்டு வர்றேன். நித்தி உனக்கு தான் உனக்கு தான் சொல்லிக்கிட்டே இருக்க, கல்யாணத்துக்கு நாள் குறிக்க மாட்டேங்கிறியே.
நித்திய யாரும் கொத்திட்டு போக போறது இல்லடா. அப்ப உனக்கு தான் அப்பார் தவசம் இன்னும் ரெண்டு மாசத்துல முடிஞ்சிட போகுது. அப்புறம் உங்க கல்யாணம் தானே?
சும்மா இருடி, கொஞ்சம் சும்மா இரு. சும்மா இரு. சும்மாவே இருக்க மாட்டேன். போடி. இது எப்பவுமே இப்படிதான்.
நான் சீக்கிரமா வீட்டுக்கு போகணும். நீங்களா குளிச்சுட்டு அப்புறமா வாங்கடி.
அங்கே நில்லுங்க, அவங்க நம்மள பாத்துருவாங்க. நாம அந்த பக்கம் போயிடுவோம்.
கை கொடுக்கவே இப்படி வெக்கப்படுறியே, இன்னும் எவ்வளவோ இருக்கே.
இப்படி எல்லாம் பேசுனீங்கன்னா நான் ஓடி போயிடுவேன்.
ம் ம் நித்யா, நித்யா,
வாஞ்சி, மரப்பாலத்துக்கிட்ட நம்ம ராஜோட தங்க நித்தியும் ஒரு வயசு பையனும் கட்டி பிடிச்சு லவ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம், அப்படியா? வா.
சரி வரேன்.
ஏண்டா எஸ்டேட் விட்டு அம்மாவையா வந்து ஆம்பளைன்னு சொன்ன?
இல்ல வாஞ்சி, இதே நீல கலர் கால் சட்டை மஞ்சள் பனியனு ஒரு ஆம்பளை தான் கட்டி பிடிச்சிட்டு இருந்தான். என் கண்ணால நான் பார்த்தேன்.
போடா போடா குருட்டு முண்டம்.
Thanks Archana, சமயத்துல வந்து காப்பாத்தின.
நான் காப்பாத்தல, நம்ம ரெண்டு பேரும் போட்டிருக்கமே ஒரே மாதிரியான ட்ரெஸ், அது காப்பாத்துச்சு.
மேஸ்திரி, வெள்ளக்காரல உன் முதலாளி வீட்டுக்கு வந்திருக்கிற பையன் யாரு?
வெள்ளை கார்ல வந்திருக்காரு, அவ்வளவுதாங்க எனக்கு தெரியும்.
பையன் எப்படி, நல்ல மாதிரியா இல்ல?
பையன் ரொம்ப நல்ல மாதிரிங்க. வாயில வரல வச்சா கூட கடிக்க தெரியாது. அதுக்காக வாயில வரல வைக்காதீங்க, ஏன்னா நான் வச்சது இல்ல. ஆமா, எது கேக்குறீங்க?
நம்ம ஊரை பட்டணம்னு நினைச்சுக்கிட்டு கார்ல சர்ரு புருன்னு போறதும் வரதும், நம்ம பொண்களை பார்த்து சிரிக்கிறதா?
ரொம்ப தப்பாச்சுங்களே.
நீ அவன் கூட சுத்துறியா?
நான் எங்க அவரோட சுத்த போறேன்? அவர் ஐயா வீட்டுக்கு வந்திருக்க விருந்தாளி. அவர் கேட்ட கேள்விக்கு டான் டான் பதில் சொல்வேன். அவர் இது ஆறான்னு கேட்பாரு, ஆமாங்க இதுக்கு பேரு ஆறுதாம்பேன். இது மலையான்னு கேட்பாரு, ஆமாங்க எல்லாரும் அப்படித்தான் சொல்றாங்கன்னு சொல்லுவேன். அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
சரி சரி போ. உன் முதலாளி கிட்ட போவானான்னு பாக்குறேன், அவன்கிட்ட சொல்லி வை.
சொல்றேன் சொல்றேன். என்ன என்ன என்ன
மறுபடியும் சொல்றேன், அவன் அங்க நின்னா இங்க நின்னான்னு தெரிஞ்சது ஒன்ன தொலைச்சிருவேன்.
சரி, என்ன தொலை?